ஓல்டே ஆகா, இடம் வந்துருச்சு. சூப்பர். சில்லறை இல்லையா காலையிலையே? சரி, அப்புறம் சில்லறை அப்புறம் வாங்கிக்கா. இனி இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. என்ன தம்பி ஆட்டோல இருந்துலாம் இறங்குறாப்புல, ஆட்டோ கிட்ட ஓட்டுறாப்புலையா அப்படின்ட்டு கண்டிப்பா நினைச்சிருப்பீங்க. நம்ம ஆட்டோ தான், தேவைப்படும் ஓட்டிக்கலாம். இனி இதயங்களே, இது மாதா தொலைக்காட்சியின் புனித வளனார் அவருடைய இந்த மாதத்தை கொண்டாடிட்டு இருக்க இந்த வேலையில அவருடைய திருவிழாவையும் நம்ம வந்து என்ன பண்ணியாச்சு, 19ஆம் தேதி கொண்டாடியாச்சு. ஸோ ரொம்ப அழகா இந்த மாசத்துல நம்ம புனித வளனாருக்காக SOOSAIYIDAMPOENGAL அப்படின்ற ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக இதை நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த எபிசோடு ஃபுல்லா தந்தை சூசையை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி நிறைய அனுபவ பகிர்வும் இருக்க போகுது. அந்த வகையில புனித வளனாருடைய முன்னாள் மாணவர் வந்து தன்னுடைய அனுபவத்திலிருந்து தந்தை சூசையை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க போறாரு. வாங்க நம்ம போய் அவரை சந்திக்கலாம்.
போஸ்கோ, ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்களா?
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சூப்பர், மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல.
நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கும்.
உள்ள போயிடலாமா இல்லை கேஷுவலா அப்படி?
இல்ல இல்ல, இங்கேயே பண்ணிக்கலாம் வாங்க.
ஓகே, கொஞ்சம் வெயிலா இருக்கு, அப்படியே அப்படியே வந்துடும்.
It's okay, it's okay, it's okay.
So எப்படி போயிட்டு இருக்கு ஒர்க்லாம்?
Yeah, சூப்பராக போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எப்படி போகுது?
சூப்பர் சூப்பர், நல்லா போகுது, நல்லா போகுது, சிறப்பாக போகுது.
Good good good.
சொல்லுங்க கிரண், இனி இதே எங்களுக்கு உங்களை நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
வணக்கம். என் பேர் கிரண். நான் வந்து ஒரு தனியார் நிறுவனம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். அதில் வந்து ஆர்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், மியூசிக் வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கேன். So basically I'm writer director. நான் வந்து ஸ்கூலிங் வந்து என்னோட ஸ்கூலிங் வந்து ஃப்ரம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்குமே சென்ட் ஜோசப்ஸ் ஸ்கூலில் தான்.
ஒரு 10 years, yeah 10 12 years, okay, 12 years.
12 years actually, 12 years வந்து இந்த புனித வளனார் அந்த குழுமத்தில் தான், அந்த பள்ளியில தான் நான் படிச்சிருக்கேன். So
Super super. Coming to the point நண்பர், 12 வருஷம் படிக்கும்போது சூசையப்பரை நீங்க ஒரு மாணவனா இருக்கும்போது நீங்க சூசையப்பரை எப்படி பார்த்தீங்க? சூசையப்பர் உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷலு? சூசையப்பர் கிட்ட இருந்து நீங்க என்ன வந்து கத்துக்கிட்டீங்க? ஃபாதர் சொல்லியோ பெற்றோர்கள் சொல்லியோ நீங்க அந்த நிறுவனத்துல இருந்து பார்த்த படி உங்களுக்கு சூசையப்பர் யார் அப்படின்றத நீங்க பகிர்ந்துப்பாங்க.
இந்த நிகழ்ச்சியோட பேராவே நீங்க வந்து SOOSAIYIDAMPOENGALனு வச்சிருக்கீங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா எங்களுடைய பள்ளியில, நான் படிச்ச பள்ளியில வந்து புனித வளனார் மேல்நிலை பள்ளியில அங்க இருக்கிற கெபி கர்னல் தோட்டம்னு சொல்லுவாங்க. ஒரு மிக அழகான ஒரு தோட்டம், அது மிகப்பெரிய தோட்டம். அந்த தோட்டத்துக்கு நடுவுல வந்து அழகான ஒரு சூசையப்பரோட கெபி இருக்கு. அந்த கெபியோட வாயிலே வந்து SOOSAIYIDAMPOENGAL தான் வந்து எழுத்தாவே எழுதியிருக்கும்.
Wow wow,
அதுல ஒரு போர்டிங் ஸ்கூல்ல படிச்ச ஒரு மாணவனா வந்து பெற்றோர்லாம் விட்டுட்டு நம்ம இருக்கும்போது அங்க நம்மளுடைய உணர்வுகள் இருக்கு, நமக்கு நண்பர்கள் இருப்பாங்க, தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் நமக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஒரு மன ஆறுதல் எங்கேயோ நம்ம தேடும்போது நிச்சயமா அந்த கெபி வந்து எங்க எல்லாருக்குமே ஒரு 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 அமைதியை தேடி போகும்போது, மன அமைதியை தேடி போகும்போது நமக்கு தேவைப்படுற ஒரு இடமா நிச்சயமா அந்த இடம் இருந்திருக்கு. எதையாவது சொல்லி நம்ம அழணும்னு தோணுனா கூட நம்ம எல்லாரும் முன்னாடி அழ முடியாது. ஸ்கூல் படிக்கும்போது அழுதாக்கா ஒரு அவமானம்,
கண்டிப்பா. அதுவும் அது இல்லாம தாண்டி ஆம்பளை பசங்க அழுகூடாது வேற சொல்லுவாங்க.
அதை வேற சொல்லி நம்மள ஏமாத்தி வச்சிருக்காங்களா. அதனால வந்து மத்தவங்க முன்னாடி அழுதுறக்கூடாதுன்னு சொல்லி தனியா அங்க போகும்போது அங்க வந்து நம்ம இருக்கும்போது நானும் சூசையப்பர் மட்டும்தான் அப்படின்ற ஒரு ஒரு இது இருக்கும்.
சூப்பர்.
மத்தவங்களுக்கு வந்து இப்போ சொல்றாங்க, இப்போ இந்த இந்த புனிதரை வேண்டுனா இது நமக்கு கிடைக்கும், இந்த அற்புதம் கிடைக்கும், அது கிடைக்கும் அப்படின்னு. என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன ஃபீல் பண்ணியிருக்கேன்னா, சூசையப்பர்கிட்ட நீங்க எதுக்குனாலும் போகலாம், நீங்க என்னனாலும் கேட்கலாம், கேட்டா கிடைக்கும் அப்படின்றது வந்து உண்மையா நான் உணர்வு ரீதியா உணர்ந்திருக்கேன்.
ம். ஓகே. ம். ஓகே. SOOSAIYIDAMPOENGALன்ற ஒரு கேப்ஷன். நீங்க வந்து அந்த போர்டிங்ல இருக்கும்போது ஏதோ ஒன்று மனம் விட்டு பேசணும், இல்லை வந்து கத்தி அழுகணும், இல்லை ஒரு மன அமைதிக்கு அப்படின்னு இதுக்குன்னு தான் இல்லை போயிடுறது கெபிக்கு. ஏதாவது ஒன்று மைண்டு சரியில்லை போயிருங்க, சூசையிடம் வாங்குற மாதிரி போயிட்டா எல்லாத்துக்குமான ஒரு புனிதர் அப்படின்றீங்க.
போயிடுங்க. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா, அதுதான் என்னுடைய அனுபவம்.
சூப்பர் சூப்பர். இது வரைக்கும் வந்து சொன்னீங்க, இப்போ வந்து சூசை கிட்ட வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக தான் போகணும் அப்படின்னு இல்லை, உங்க எந்த தேவைக்காகவும் எந்த வேண்டுதல்களுக்காகவும் நம்ம வந்து சூசையிடம் போயிடலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அது ஒரு யூனிக்கான ஒரு புனிதரா நீங்க வந்து பார்த்துருக்கீங்க, அதை அனுபவிச்சிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயம்.
உங்க லைஃப்ல வந்து சூசையப்பரனுடைய ஒரு மிராக்கல், ஒரு யூனிக்கான மிராக்கல், இது வந்து நான் அனுபவிச்சிருக்கேன், இதை நான் கண்கூட பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு மிராக்கல்?
நான் 5th standard படிக்கும்போது ஒரு இன்சிடென்ட் நடந்தது. சூசையப்பருடைய திருவிழா வந்து மார்ச் 19 வந்து வழக்கமாக கொண்டாடுவாங்க.
ஆமா. ம்.
ஏன் அந்த டேட் ஞாபகம் இருக்குன்னா, அதான் இந்த இன்ஸ்டிடியூஷன் நான் படிச்சதுனால எங்களுக்கு வந்து மார்ச் 19ன்றது தான் மிக ஒரு கொண்டாட்டத்துக்குரிய ஒரு நாள்னு வச்சுக்கோங்களேன்.
படிச்சதுனால. ம். கண்டிப்பா கண்டிப்பா.
நான் வந்து படிச்ச முன்னாடி நான் படிச்ச பிரைமரி ஸ்கூல்ல வந்து 5th படிக்கும்போது நவநாள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகுப்பை சார்ந்தவர்கள் வந்து அதை நவநாளை வந்து சிறப்பிப்பாங்க.
ம்.
அன்னைக்கு எங்களுடைய 5ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து அன்னைக்கு நவநாளை சிறப்பிக்கிறாங்க நான் நினைக்கிறேன்.
ம்.
அன்னைக்கு வந்து வெளியில வந்து ஒரு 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 அது ஒரு மழை பெஞ்சு ஒரு மாதிரி ஒரு ஈவினிங் டைம் அது, அந்த அந்த மாதிரி ஒரு மூடு.
ம். இமேஜின் பண்ணிக்கிறேன், மழை வருது, ஸ்கூலு, நீங்க உள்ள செலிப்ரேஷன் மோட்ல இருக்கீங்க.
ஆமா, நீங்க இமேஜின் பண்ணிக்கணும். ஆமா ஆமா, நாங்க வந்து உள்ள எல்லாருமே வந்து அந்த நவநாள் சிறப்பிச்சுட்டு இருக்கோம். சூசைப்பருக்கான பாடல்கள்லாம் பாடிட்டு இந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். எங்களோட அது வந்து சிஸ்டர்ஸ் நடத்துகிற ஒரு பள்ளி. அங்கே வந்து என்னோட சிஸ்டர் வந்து அப்போ சிஸ்டர் நேம் கூட ஞாபகம் இருக்கு, சிஸ்டர் ஃபாத்திமான்னு சொல்லிட்டு, ரொம்ப நல்ல சிஸ்டர் அவங்க, எங்களாம் ரொம்ப அன்பா பார்த்துப்பாங்க.
வாவ். ம்.
அவங்க வந்து சிஸ்டர் ஃபாத்திமா வந்து சொல்றாங்க, நம்மளுடைய பள்ளிக்கு வந்து அரசு தரப்புல ஒரு அங்கீகாரம் ஒன்று கிடைக்கணும், ஒரு அப்ரூவல் வந்து ஒன்று கிடைக்கணும்.
அப்ரூவல் கிடைக்கணும். ஓகே.
அந்த அப்ரூவல் நம்ம ஸ்கூலுக்கு வந்து விரைவில் கிடைக்கணும்னு சொல்லி நீங்க வந்து அன்னைக்கு வேண்டிக்கோங்கன்னு சொல்லி அன்னைக்கு தான் முதல் தடவை எங்ககிட்ட எல்லாம் சொல்றாங்க.
ம். ஓகே.
அப்படி சொல்லிட்டு இருக்க.
என்ன மாதிரியான அப்ரூவல்? அதுல எதுனா காம்ப்ளிகேஷன்ஸ் எதா இருக்கா?
ஆமா, என்னன்னா இப்போ ஒரு நேச்சுரலி ஒரு ஸ்கூல் நீங்க வந்து பண்ணணும்னா அது வந்து கவர்மெண்ட் எய்டடா ஆகிறதுக்கு கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணணும் இல்லையா?
ஓகே ஓகே. அந்த மாதிரியான ஒரு அங்கீகாரம் வர வேண்டி இருந்தது.
ஏன் வர வேண்டி இருந்தது.
ஓகே.
அதுக்காக வந்து சீக்கிரமா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகே.
எல்லாரும் அதுக்காக வந்து ஒரு 1 மினிட் எல்லாம் Prayer பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க இது வந்து நான் இப்போ சொன்னா கூட இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குமான்னு தெரியாது, ஆனால் உண்மையாவே இது நடந்தது. அதனாலதான் இவ்வளோ நாள் ஞாபகத்துல இருக்கு.
ஓகே. ம்
நாங்கெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம், வேண்டிட்டு இருக்கோம். அப்போ சிஸ்டர் வந்து திடீர்னு யாரோ கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு வெளியில போனாங்க, வேக வேகமா போனாங்க. போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்து சிஸ்டர் உள்ள வராங்க. உள்ள வந்துட்டு ரொம்ப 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 மகிழ்ச்சியா உள்ள வந்தாங்க.
ம்
உள்ள வந்தபோது வந்துட்டு அவங்களுக்கு எப்படி அதை எக்ஸ்பிரஸ் பண்றதுனே தெரியல.
ம்
இப்பதான் நம்ம வந்து இதை பத்தி பேசணும், இவ்வளோ நாள் வராம இருந்தது வந்து வெளியில வந்து ஒரு போஸ்ட்மேன் வந்திருக்காரு.
ம்
வந்து அவர் வந்து ஒரு லெட்டர் கொண்டு வந்து கொடுத்திருக்காரு.
ம்
தட் இந்த மாதிரி வந்து அந்த அப்ரூவல் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த அப்ரூவல் வந்து அப்போ வந்துருச்சு அப்படின்னு சொல்லி.
ம் ம்
ஒரு ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது, வந்தாங்க, எங்ககிட்ட சொன்னாங்க, Prayer பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பண்ணிட்டு இருக்கும்போது அந்த போஸ்ட்மேன் வராரு. அப்பெல்லாம் அப்படிதானே, இப்பதான் எல்லாமே மெயில் ஆயிடுச்சு, அப்பெல்லாம் போஸ்ட் தான் இல்லையா?
ஆமா, போஸ்ட்.
ஸோ போஸ்ட்மேன் வந்து அந்த லெட்டர் வந்து கொடுத்துருக்காரு. இவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து நமக்கு வந்து நம்ம பள்ளிக்கு வந்து அந்த அங்கீகாரம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
Wow wow wow.
இது ஒரு கோ இன்சிடென்ஸா நடந்ததா இல்லை வந்து இது மிராக்கலா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்த காலங்கள் உண்டு.
ம்
ஆனா இது எப்படி இப்படி நடக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது இது கண்டிப்பா மிராக்கலா தானே இருக்க முடியும் அப்படின்னு வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப
ஸோ இது வந்து என் வாழ்க்கையில வந்து இத்தனை வருஷம் கழிச்சும் என்னால வந்து மறக்கவே முடியாத ஒரு சூசையப்பரோட ஞாபகம் அண்ட் அவருடைய அற்புதம் நான் சொல்றேன்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. கிரண் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஸ்பெஷல் எங்களுடைய தந்தை சூசை அப்படின்னா உங்க லைஃப்ல என்ன சொல்லுவீங்க?
பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் என்ன சொல்லுவேன்னா, மன தெளிவு வேணும்னா நீங்க போகலாம்.
சூப்பர்.
மன தெளிவு என்னன்னா, நீங்க ஒரு குழப்பத்துல இருக்கீங்க, இந்த காரியத்தை நான் செய்யலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்துல இருக்கீங்க, இதை செஞ்சா இது ஒர்க் ஆகுமா ஆகாதான்ற ஒரு குழப்பத்துல இருக்கீங்க. இந்த குழப்பத்துல இருந்து ஒரு தெளிவு வேணும்னா நீங்க சூசையப்பரை அணுகலான்றது என்னோட இது. ஏன்னா என் வாழ்க்கையில நடந்திருக்கு.
ஒரு குழப்பத்துல இருக்கும் பொழுது நீங்கள் சூசையிடம் போங்கள் அப்படின்னு சொல்றாப்புல. இப்ப நீங்க பணி செய்யறீங்க, குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கிறீங்க, இந்த மாதிரியான சமயங்கள்ல உங்களுடைய பல குழப்பங்கள் மத்தியில நீங்க சூசையிடம் இப்பவும் போறீங்களா? இப்பவும் அது
இங்க நம்மளுடைய பணி நிமித்தமா நம்ம இங்க கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுனால நான் போறது இல்லை. அதுதான் எனக்கும் சூசையப்பருக்கும் ஒரு இடைவெளி இருக்கதான் செய்யுது. அந்த இடைவெளியை வந்து நான் வந்து குறைக்கணும்னு நான் முயற்சி பண்றேன் நிச்சயமா.
சூப்பர்.
ஆனா அவருடைய வழிகாட்டுதல் எப்பவுமே இருக்குன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ ரொம்ப நன்றி நண்பர். இனிய இதயங்களே, SOOSAIYIDAMPOENGAL அருமையான தலைப்பின் கீழ் நம்முடைய முன்னாள் மாணவர் கிரண் வந்து ரொம்ப அருமையா தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துகிட்டாரு. இன்னும் நம்முடைய நிகழ்ச்சியில சிறப்பான அம்சங்கள் இருக்குது, சிறப்பான அனுபவ பகிர்வுகளும் அரங்கேறப்போகுது. கண்டிப்பா காத்திருங்கள். Thank you once again Kiran, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
மீண்டும் சந்திப்போம். இனிய இதயங்களே, SOOSAIYIDAMPOENGAL என்ற அருமையான தலைப்பின் கீழ் தந்தை புனித சூசையப்பரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கோம். அனுபவ பகிர்வும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த விதத்துல இப்ப நாம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புனித சூசையப்பர் ஆலயம் எருக்கஞ்சேரிக்கு போயிட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய இறை மக்கள் போய் சந்திச்சு அவர்களுடைய வாழ்வுல தந்தை சூசையப்பர் எப்படி இருக்கிறாரு, அவர் என்னென்ன அற்புதங்கள் அதிசயங்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல கேட்க போறோம். நம்ம வாங்க போய் அவங்கள சந்திக்கலாம்.
வளனாரை வாழ்த்திடவே வந்திடுங்க, புனித வளனாரிடம் வரம் வேண்டிடுங்க. வளனாரை வாழ்த்திடவே வந்திடுங்க, புனித வளனாரிடம் வரம் கேட்டு வேண்டிடுங்க.
வணக்கம்மா. உங்கள் பேருமா?
வணக்கம். பவுலினா.
பவுலினாம்மா. இந்த சூசையப்பர் பங்கு தானம்மா நீங்கள்?
ஆமாம், 1991லேருந்தே நான் இங்கே தான் இருக்கோம்.
ஓ, ரொம்ப மகிழ்ச்சிம்மா. ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். புனித சூசையப்பர் உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சிறப்பு?
புனித சூசையப்பர் எனக்கு நிறைய அற்புதம் செஞ்சுருக்கேன். கொரோனாக்கு அப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். கொரோனாக்கு அப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்
புனித சூசையப்பர் திருவிழா வந்த உடனே எனக்கு நடக்க வேண்டியதெல்லாம் எல்லாமே நடந்துச்சு. இப்போ ரீசெண்ட்டு
ம்
எனக்கு ஆப்ரேஷன்.
அப்படிங்களா?
ஆமாம், எல்லாமே சூசையப்பர் Blessing தான்.
ம் ஓகே. அப்போ உங்கள் லைஃப்பில் சூசையப்பர்ன்றவர் குணப்படுத்தக்கூடியவராக இருந்திருக்கிறார்.
ஆமாம்.
ஜோஸ்பி மேரியம்மா, இப்போ நீங்கள் இந்த புனித சூசையப்பர் ஆலயம் இந்த பங்குல இருக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு சூசையப்பர் யார், எவ்வளோ ஸ்பெஷலு, அப்புறம் எதுக்காகலாம் நீங்கள் சூசையப்பர் கிட்ட வருவீங்க?
என் கணவருக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல. ஆனா என் கணவருக்கு உடம்பு முடியாததுனால நான் என்ன வேண்டினேன் சூசையப்பர்கிட்ட அப்படின்னா, உங்க உடல் உறுப்புகளை என் கணவருக்கு தானமா தந்து என் கணவரின் உடல் உறுப்புகளில் இருக்கிற சகல நோய்களையும் பரிசுத்தமாக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன்.
ம். ம்
அதை வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் புனித சூசையப்பர் என் கணவருக்கு தந்து என் கணவரை சுகப்படுத்தி ஒவ்வொரு நாளும் காத்து கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பர்.
அதுக்கு நான் ஒரு சாட்சியா இருக்கேன். ஆனா நாங்க ஒவ்வொரு நாளும் வாழ்ற வாழ்க்கை என் கணவரும் நானும், என் கணவர் அவ்வளோ ஒரு பெரிய நோயில அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா அதையும் தாண்டி நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட வந்து புனித சூசையப்பர் வழியா நான் பரிந்து பேச சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிட்டு இருக்கேன். என்னால இப்ப திருப்பலிக்கே வர முடியாத எந்த சூழ்நிலையில கூட நான் உன் கணவரை பாத்துக்கிறேன், நீ பூசைக்கு போய் ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு வான்னு சொல்லி என்னை அனுப்புற அந்த சூசையப்பரை நான் உண்மையிலே ஆத்மார்த்தமா நேசிக்கிறேன்.
Super super. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இப்போ எங்கள் காவலாம் சூசை தந்தைன்றது உங்க வாழ்க்கையில நிறைவேறி இருக்கு.
ஆமா, கண்டிப்பா
அவர் எப்பவுமே காவலா இருக்கிறாரு.
கண்டிப்பா.
அதே மாதிரி சுகம் அளிப்பவராகவும் உங்க லைஃப்ல இருந்திருக்கிறாருன்றதை நீங்க ஷேர் பண்ணிக்கிறீங்க.
ஆமா, உண்மையா அவர்கிட்ட நான் கேட்டு எதுவுமே எனக்கு கிடைக்காம போனதே கிடையாது.
ம்
என் பிள்ளைங்களுக்கு திருமணமும், என் பிள்ளைங்களுக்கு முதல்ல நான் நல்ல ஒழுக்கத்தை கேட்டேன், கொடுத்தாரு. நல்ல படிப்பை கேட்டேன், கொடுத்தாரு. நல்ல தொழிலை கேட்டேன், நல்ல வேலை வாய்ப்பை கேட்டேன், கொடுத்தாரு. நல்ல திருமணத்தை கேட்டேன், கொடுத்தாரு. குழந்தை பாக்கியத்தை கேட்டேன், கொடுத்தாரு. இன்னைக்கு குடும்பமா குடும்பம் குடும்பமா வச்சு அவரோட பரிசுத்த தம திருத்துவ திருக்குடும்பத்துக்குள்ள பாதுகாப்பா வச்சு எங்களை ஆசீர்வதிச்சு காத்துட்டு இருக்காரு.
சூப்பர்.
இது இந்த எருக்கஞ்சேரி பங்குல எல்லா மக்களும் விசுவாசத்தோடையும் நம்பிக்கையோடையும் புனித சூசையப்பரை நாடி தேடி வர்ற அத்தனை பேருக்கும் அவர் கண்டிப்பா அருளையும் ஆசிரியும் ஆண்டவரிடமிருந்து பெற்று தருவார்.
இப்ப சூசையப்பர்கிட்ட எந்த கருத்து நீங்க சொல்லாத கருத்தே இல்லை, எல்லா கருத்தையும் சொல்லிட்டீங்க.
ஆமா, சூசையப்பர் போகலாம் கண்டிப்பா.
அப்ப எல்லாத்துக்குமே சூசையப்பர்கிட்ட போகலாம் அப்படின்றது நீங்க உங்களுடைய சாட்சியா பகிர்ந்துக்கிறீங்க. ரொம்ப நன்றிம்மா. Thank you, thank you.
ரொம்ப நன்றி.
அம்மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். மெட்டில்டா மேரி.
மெட்டில்டா மேரியம்மா. உங்களுக்கு சூசையப்பர் யாரு, எந்த அளவுக்கு ஸ்பெஷலு, எதுக்கெல்லாம் நீங்க சூசையப்பர் அணுகுவீங்க?
புனித சுசையே வாழ்க. இந்த பங்குல நான் திருமணமாகி கிட்டத்தட்ட 30-38 வருஷம் ஆயிடுச்சு.
ஓ,
ஒவ்வொரு வருஷமும் திருவிழா அப்போ கொடியேத்தையில் புனித சூசையப்பரே எங்கள் வாழ்க்கை இதே மாதிரி உயர உயர மேலே மேலே ஆண்டவரை நோக்கி இன்னும் மேலே மேலே உயரணும் அப்படின்னு சொல்லி ஒரே வேண்டுதல் தான் கேட்பேன்.
சூப்பர். ம் ம்
அது வாழ்க்கையில் இது வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது.
நடந்தது. Super super.
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என் மகளுக்கு வந்து விஷப்பாம்பு கடிச்சிருச்சு வீட்டில்.
ம் ஆ ஓகே.
அப்போ வந்து சூசையப்பர் தான் பாதுகாவலாக இருக்கிறாரு.
ம் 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 ம்
மாதாவும் சூசையப்பர்கிட்டையும் தான் நாங்கள் மன்றாடணும். 3 நாளில்
ம் ம் சரி சரி. 3 நாள்ல Okay, super.
நல்ல சுகம் கிடச்சிருச்சு. நல்ல சுகம் கிடச்சி இன்னைக்கு நார்மல் லைஃப் எல்லாரையும் போல் எந்த வித பாதிப்பு இல்லாமல் நல்ல சுகத்தோட அந்த பிள்ளை வாழுதுன்னா அது ஆண்டவர் கொடுத்த ஒரு மறுவாழ்வு, ஒரு கிருபை.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆண்டவர் எங்கள் குடும்பத்தின் மேலே கொண்டு இருக்கிற ஒரு
அவங்களும் உணர்ந்திருப்பாங்க. அவர் சூசையப்பருடைய பரிந்துரையால சுகம் பெற்றிருக்காங்கன்னு உங்களுடைய மகளும் உணர்ந்திருப்பாங்க நினைக்கிறேன் கண்டிப்பா. ஸோ அம்மாவும் வந்து சொல்ற மாதிரி அதே தான், சுகம் அளிக்கக்கூடியவராக இருக்கிறாரு, எப்பவுமே காவலராக இருக்கிறாரு அப்படின்றத அவங்களுடைய வாழ்க்கையில உணர்ந்திருக்காங்க.
குடும்பத்தின் பாதுகாவலராக இருக்கிறாரு. திருக்குடும்பத்தை எப்படி பாதுகாத்து ஒரு எல்லா ஆபத்துகளிலிருந்து திருக்குடும்பத்தை பாதுகாத்து வழி நடத்தினாரோ அதுபோல எங்கள் குடும்பத்தையும் எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாத்து எவ்வளவோ நன்மைகள், எவ்வளவோ ஆசீர்வாதங்களை, உலக ஆசீர்வாதங்கள் மட்டும் இல்லை, எல்லா ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுத்து எங்களை காத்து வழி நடத்தி வர்றாரு. அந்த சூசையப்பருக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம்.
நன்றிம்மா, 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 நன்றி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி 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 மரி.
Thank you, thank you. அப்பா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருப்பா?
KSP Dominic Savio.
Dominic Savio. சொல்லுங்கப்பா, தந்தை சூசை பற்றி.
புனித சூசையப்பர் இந்த திடலானது ஒரு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய 48 வருஷத்துக்கு முன்பாக நடந்த திருமண நிலைகளுக்காகவும் எங்களுடைய பிள்ளைகள் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும் புனித சூசை வழியாக ஜெபிச்சோம். அந்த மன்றாட்டுகள் கேட்கப்பட்டது. அதுபோல் என்ன மட்டும் இல்லை, இங்கே வந்து ஜெபிக்கிற எல்லாருடைய மன்றாட்டுகளுக்கும் திரளான மக்களுக்கும் புனித சூசையப்பர் முதல் பரிந்துரையாக பரிந்து பேசுகிறார். தாய் மரிக்கு அடுத்தபடியாக முதல் புனிதராக இருக்கிறாரு.
உங்களை பொறுத்த வரைக்கும் தந்தை சூசைன்றவர் யாரா நினைக்கிறீங்க உங்க வாழ்க்கையில?
அந்த சூசையப்பர்ன்றது எங்களுடைய வளர்ப்பு தந்தை, எங்களுக்கு மிகவும் பாதுகாவலாக இருக்கிற ஒரு அற்புத தந்தையாக நாங்கள் தெரிந்து கொள்கிறோம்.
ஒரு வளர்ப்பு தந்தையாக, ஒரு அற்புத தந்தையாக, ஒரு காவலராக இருக்கக்கூடியவர்.
அற்புத தந்தை
அப்ப அவர் தான் உங்க எல்லாரையும் வழி நடத்தக்கூடியவரா இருக்கிறார் அப்படி.
ஆமாம், வழி நடத்த நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப நன்றி ஐயா, நீங்க உங்க பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப thank you, thank you.
Thank you, thank you, thank you sir.
அம்மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். என் பேர் அன்தேசா மேரி. எங்கள் பையனுக்கு 30 வயசு, 33 வயசு ஆயிடுச்சு.
சரி.
கல்யாணம் ஆகலை. அப்போ சூசைப்பர்கிட்ட நீங்கள் எவ்வளோ அமைதியாக பொறுமையாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க, நான் ஒவ்வொரு நாளும் உங்கள்கிட்ட கேட்குறேன், என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வரத்தை கொடுங்க, நீங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்கா அது போல் என் பிள்ளைக்கு ஒரு அமைதியான ஒரு பொண்ணை கொடுங்கன்னு சொல்லி வேண்டியிருந்தேன்.
ம்
இப்போ 33 முடியறதுக்குள்ளே போன வருஷம் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி பொண்ணை அமைஞ்சு பேசி முடிச்சுட்டு 13ஆம் தேதி கல்யாணமே நடந்துருச்சு.
நடந்துருச்சுங்களா? சூப்பர் சூப்பர், அருமையான ஒரு பகிர்வு தான்.
சந்தோஷம்.
அதாவது வந்து தந்தை,
சூசைப்பர்கிட்ட நாங்கள் வச்சு வேணுனதுக்கு அம்மாட்ட இது வரைக்கும் நாங்கள் இருந்தோம்.
ஆமா,
இப்போ உங்ககிட்ட கேட்குறேன், என் பையனுக்கு ஒரு நல்ல வரத்தை கொடுங்கன்னு கேட்டேன்.
அம்மா கிட்ட கேட்டா மட்டும் இல்ல, அப்பாட்ட கேட்டாலும் உடனே கிடைக்கும்.
அப்பாட்ட கேட்டாலும் கிடைக்கும் அப்படி
அது இல்லாம வந்து அப்பா கிட்ட வந்து அதான் தந்தை சூசையப்பர்கிட்ட வந்து திருமணம் ஆகிறதுக்காக வேண்டி அந்த கேட்ட அந்த வேண்டுதலும் கிடைக்கப்பட்டிருக்குது.
இருக்கிறதுக்கு முதல்ல எனக்கு கொடுத்தது வரம் எனக்கு ஒன்று கிடைக்கப்பட்டது.
ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. அப்ப கண்டிப்பா தந்தை சூசை எல்லாத்துக்குமான புனிதரா இருக்கிறார் என்பது இங்க வந்து நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லலாம்.
புரிதல்.
ரொம்ப நன்றிம்மா, thank you. ஐயா வணக்கம். உங்க பேருங்க ஐயா?
வணக்கம். சாலமோன்.
சாலமோன் ஐயா, சொல்லுங்க ஐயா, புனித சூசையப்பர் உங்களுக்கு யாரு? தந்தை எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான தந்தையா இருக்கிறார், புனிதரா இருக்கார்?
எனக்கு கோடிக்கணக்கில் செய்திருக்கிறாரு.
ஓகே.
இருந்தாலும் இப்போ வந்து நான் சிலதை சொல்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் செய்ததை சில அற்புதங்களை சொல்கிறேன். நான் இங்கே வரும்பொழுது ஒரு சின்ன பிள்ளை, நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து அம்மா அப்பா இறந்துட்டாங்க.
ம்
அதனால் நான் மனம் நொந்து எனக்கு இருந்து மனதாறுதலுக்கு நான் இருக்கிற மகனே உனக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இங்கே அழைத்து வந்தார்.
ம்
அப்புறம் எனக்கு வந்து சின்ன வயசுல வந்து டியூபு போட்டிருக்காங்க தலையில்.
ம்
அந்த டியூபு பஸ்ட் ஆகி கண்ணில் நீர் இறங்கிடுச்சு எனக்கு.
ஓகே.
அதனால எனக்கு பார்வை போயிடுச்சு, கை காலெல்லாம் ப்ரெஷரில் போயிடுச்சு.
ம் ம்
என்ன பண்றதுன்னு வெளியில நின்று ஜெபம் பண்ணியிருந்தேன்.
ம்
ஒரு சகோதரி என்ன பண்ணாங்க, உள்ள நீங்க உள்ள போய் பாருங்க, சூசையப்பர் பெரிய அற்புதங்களை செய்வாருன்னாங்க.
ம்
உள்ள போய் நான் பார்த்தேன். அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கை கால் நல்லா விளங்க செய்த பட்டன் போட முடியாது ஐயா.
ம் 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 ம்
ஷர்ட்டு பட்டன் பேண்ட் பட்டன் போடவே முடியாது.
ம்
ஆனா சூசையப்பர் எனக்கு அந்த ஷர்ட்டு பட்டன் பேண்ட் பட்டன்லாம் போடவே ஒரு அற்புதங்களை செய்தார்.
ம்
ப்ரெஷர்ல கை காலெல்லாம் நல்லபடியா குணம் அடைஞ்சது.
ம் ம்
எனக்கு கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
ம் ம்
நான் ஒரு எலக்ட்ரீஷியன் ஐயா. அதனால எனக்கு தேவை இன்னைக்கு நான் வேண்டிட்டு போனேன்னா மதியானம் அங்க சாப்பாடு கிடைக்கும்.
ம்
நான் பசியின்றி இன்னைக்கு இருக்கிற, நான் பசி இல்லாமல் இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் சூசையப்பர் தான்.
ரொம்ப
திருக்குடும்ப காவலர். இன்னைக்கு ஒரு ஒரு நாள் எனக்கு அந்த டியூபு வேலை செய்யலைன்னா தலைவலி வரும், வாந்தி வரும்.
ம் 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 ம்
உடனே அந்த டியூபு மாற்றுவாங்க. உடனே நான் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன்.
ம்
என்னப்பான்னு 10 வருஷமா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த டியூபு மாற்றுவாங்க.
ம் ம்
ஆனால் எனக்கு இப்போ எனக்கு வந்து 46 வயசாகுது, இன்னும் அந்த டியூபு மாற்றவே இல்லை.
ம் ம்
இன்னும் அந்த டியூபு நல்லா தான் வேலை செய்யுதுன்னாங்க.
ம்
என்ன இது ஆச்சரியமாகுது, பழுதடியவே இல்லையே டியூபு, நல்லபடியா இருக்குதுன்னு செக் பண்ண போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆப்ரேஷனே தேவையில்லை.
ம் ம்
இதை பாருங்க, ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கும் இந்த டியூபை ஓப்பன் பண்ணி எனக்கு வைப்பாங்க.
ம் ம்
இனிமேல் எனக்கு வயிற்றுலையும் தலையில எந்த கத்தியும் படாத அடுக்கு சூசையப்பர் என்னை வைத்திருக்கிறார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, புனித சூசையப்பரே போற்றி.
ரொம்ப நன்றி ஐயா. உண்மையிலே வந்து எல்லாரையும் வந்து நெகிழ செஞ்சிட்டீங்க. அதாவது உங்களுக்கு ஒரு தாயாகவும் தந்தையாகவும் ஒரு மருத்துவராகவும் அதே மாதிரி எல்லாமுமாகவும் எல்லா விதத்திலையும் உங்களை வந்து வழிநடத்தி வர்றாரு. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருங்கம்மா?
என் பேர் அமளி. எனக்கு வந்து சூசையப்பர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
இருந்தாலும் இப்பொழுது இப்போ இந்த சமீபத்தில் என்னுடைய மகளுடைய கொலுசு காணாமல் போயிடுச்சு.
ம் ம்
அப்போ நாங்கள் அப்படியே போய்கிட்டே இருந்தோம்.
ம் ம் ம்
இனிமேல் இது எங்கே கிடைக்க போகுது, கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. என் மக பேர் ஜூலி, அது விட்டு கொலுசு தான்.
ம் ம்
அப்போ இந்த சூசையப்பர் கெபி இருக்குங்க.
ம்
அப்போ வந்துட்டு என் பொண்ணு சொன்னுச்சு, நான் போகிறேம்மா, போய் எப்படி இருந்தாலும் போய் நான் பார்த்துட்டு வரேன். வேண்டாம்மா, நான் சொன்னேன், வேணாம்மா, என்னத்துக்கு இனிமேல் எங்கே எங்கன்னா ரோட்டில் விழுந்திருக்கோம் அப்படின்ட்டு. அது வந்து ஒரே நம்பிக்கையா என் மக சூசையப்பர் நம்மளுக்கு கொடுப்பாருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. வந்தா அந்த கெபி அண்டை அப்படியே இருக்கு, யாருமே எடுக்கல.
இந்த கெபி.
அந்த கெபி அதுல இருந்து யாருமே எடுக்கல. எடுத்துட்டு வந்து ஒரு அரை ஹவர் முக்கால் ஹவர் கழிச்சு திருப்பி திவ்ய நற்கருணையில போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துச்சு. எங்கள் குடும்பத்துக்கு வந்து சூசையப்பர் தான் எனக்கு, அவர் தான் எல்லாமே எனக்கு.
வணக்கம்மா.
வணக்கம்.
பேருமா?
என் பேர் ஆரோக்கியமேரி. இந்த பங்குல 10 வருஷமா இருக்கிறேன்.
சரிங்க. சொல்லுங்க, தந்தை சூசையப்பர் உங்களுக்கு யாரு, எந்த அளவுக்கு அவர் சிறப்பான?
சூசையப்பர் என்னுடைய அப்பா. எனக்கு தாய் தகப்பன் இல்லை. ஆனால் சூசையப்பர்னா என்னுடைய குடும்பத்தை தாய் தகப்பனா இருந்து எங்களை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. என் மகனுக்கு வேலை வந்து ஒரு மாதம் ஒரு வேலை ஒரு இடத்துல செய்வான், அப்புறம் நின்றுடுவான், அப்புறம் இன்னொரு இடத்துல செய்வான். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நின்றுக்கிட்டே இருப்பான். அப்போ சூசைப்பட்ட வேணும், என்னப்பா எனக்கு தாய் தகப்பன்னு இல்லை, ஆதரவுக்கு நீங்கள் தான் எனக்கு ஆதரவாக இருக்கிறீங்க, என் பிள்ளைக்கு நிரந்தரமாக ஒரு வேலையை கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அதே போல் சொல்லி 9 வாரத்துக்குள்ளே எனக்கு இந்த மாதிரி எனக்கு செய்யுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அதே போல் புனித சூசைப்பர் ஜபத்தை சொல்லி சொல்லி சூசைப்பர் இறைவனுடைய பரிந்துரையால் அவர் வந்து என் பிள்ளைக்கு வேலை நிரந்தரமாக கொடுத்து இப்போ வந்து அவன் 1 லட்சம் வாங்குறான் மாதம். அந்த மாதிரி அவனுக்கு ஒரு நல்ல வேலையும் நல்ல குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கொடுத்து குடும்பத்தை சந்தோஷமா வச்சிருக்கார். அதற்காக சூசைப்பருக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
த்ரீசாள்.
த்ரீஸ் அம்மா, சொல்லுங்கம்மா, தந்தை சூசையப்பர்.
என் கணவர் வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
சரிங்க.
தலையில 4 நசுங்கிருச்சு. இனிமேலுக்கு அவர் பேச மாட்டாரு, கை காலெல்லாம் வராது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் வந்து சூசைப்பருடைய ஜெபம், உறங்கு சூசைப்பர் ஜெபம் வந்து அந்த நாள் ஃபுல்லா சொன்னேன். அவங்களுக்கு வந்து நினைவு வந்துச்சு. ஆனா எங்களை யாருன்னே தெரியல. நான் அந்த ஜெபத்தை தவிர எதுவுமே சொல்லலை. எனக்கு நீங்க தான் காப்பாத்தி கொடுக்கணும், நீங்க எப்படி அமைதியா இருந்தீங்களோ என் வீட்டுக்காரர் அமைதியா இருக்கு, ஆனா எனக்கு எங்க குடும்பத்தோட தலைவர் வேணும்னு வேணும்னு 90 நாள் முடிக்கும் போது நான் எங்கப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுல இருந்து இன்ன வரைக்கும் நல்லா இருக்காங்க. ஆனா மினிஸ்டர் எடுத்துக்கிறாங்க, ஆப்ரேஷன் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அது மட்டும் இல்லாம என் பேர பிள்ளை செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது தேர்ட் ஃப்ளோர்ல இருந்து கீழே விழுந்துருச்சு. விழுந்து 3 இடத்துல மண்டை உடஞ்சிருச்சு. யாருமே பிழைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க எங்க குடும்பமா சேர்ந்து கொண்டு போய் அப்போலோல சேர்த்துட்டு இது சூசைப்பர் ஜெபம் தவிர இரக்கத்தின் ஜெபம் தவிர நாங்க எதுவுமே சொல்லலை. எங்களுக்கு என் பிள்ளைய திருப்பி கொடுன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சு 3ஆம் நாள் அம்மான்னு கூப்பிட்டுச்சு. அடுத்து ஒரு 15 நாள் வரைக்கும் திரும்ப கான்சியஸ் வரல. அதுக்கப்புறம் பேசிச்சு. இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனை இல்லை, மெடிசன் இல்லை. பாப்பா 7th standard படிக்குது. எங்க வாழ்ல சூசைப்பரம் எங்க குடும்பம் என்னைக்கும் நன்றி உள்ளவங்களா இருப்போம். அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. நீங்க இந்த ஒரு அருமையான விஷயத்த நீங்க வந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் நீங்க வந்து புனித சூசையப்பரை பற்றி சொன்னதுல ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு எங்க குடும்பமே நன்றி உள்ளவங்களா இருக்கோம் நாங்க.
இத்தனை நிகழ்வுகள் நடந்திருக்குல்லம்மா, இதுல இருந்து நீங்க பார்த்தது தந்தை சூசையப்பர்னா உங்களுக்கு யாரு பர்சனலா?
அப்பா, அம்மா, பெத்த தாய் தப்பனோட எங்களுக்கு அப்பா அமைதியா இருந்து எங்களை குடும்பத்தை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல காத்து கொண்டு வராங்க.
அப்பா.
அதனால எங்க குடும்பத்தை முதல்ல அவங்களுக்கு தான் நன்றி, அப்புறம் தான் எல்லாமே.
ரொம்ப நன்றிம்மா. இதை தவிர்த்து தந்தை சூசையப்பரை பத்தி ரொம்ப அழகா சொல்ல முடியாது. ரொம்ப நன்றி எங்களுக்காக நீங்க பகிர்ந்துகிட்டது.
Thank you.
தேங்க்யூம்மா, thank you, தேங்க்யூம்மா.
Right.
இனி இது எங்களே அன்பு உள்ளங்கள் உங்கள் அனைவருடைய சார்பாகவும் இங்கே எருக்கஞ்சேரி புனித சூசையப்பர் ஆலய இறை மக்கள், பங்கு மக்கள் வந்து ரொம்ப அழகா உண்மையிலே சொல்ல போனோம்னா ரொம்ப நெகிழ்ச்சி அடைய செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லலாம். தந்தை புனித சூசையப்பர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ ஸ்பெஷலு, எவ்வளோ சிறப்பு வாய்ந்த புனிதராக இருக்கிறாரு. அவர் ஒரு அப்பாவாக அம்மாவாகன்னு சொல்லி நம்ம உள்ளத்தை நெகிழ வச்சுட்டாங்க. இதுவரை அவரை பற்றி தெரிந்திராத எது எதுக்கெல்லாம் அவர்கிட்ட வேண்டலாம், எது எதுக்கெல்லாம் தந்தை சூசையப்பர் அணுகலாம் அப்படின்னு காத்திருந்த ஒருத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமான புனிதராக இருக்கிறாரு. அவர் ஒரு தந்தையா இருக்கிறாரு. அவர் நம்மளை வழி நடத்துகிறாரு, சுகப்படுத்துறாரு, நமக்கு தேவையானவற்றை தகுந்த நேரத்துல வந்து இறைவனிடத்துல இருந்து பெற்றுத்தாராரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா இதயத்தை நெகிழ வைக்கும் வண்ணமாக நிறைய அதிசயங்களை பற்றியும் தந்தை புனித சூசையப்பரனுடைய வழிநடத்தலை பற்றி பகிர்ந்துகிட்டாங்க. உண்மையிலே என்னையும் நெகிழ வச்சிருக்குதுன்னு தான் சொல்லலாம், உங்களையும் நெகிழ வைத்திருக்கும். தொடர்ந்து தந்தை சூசையிடம் போவோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் அந்த இடத்துல இருந்து செல்றேன் அப்படின்னு தான் சொல்லலாம். இனிய இதயங்களை நம்முடைய தந்தை புனித சூசையப்பர் பெருவிழாவை முன்னிட்டு SOOSAIYIDAMPOENGAL என்ற நம்முடைய நிகழ்ச்சியின் நிறைவாக நம்முடைய தந்தை சூசையப்பரை போற்றி வாழ்த்தி ஒரு அருமையான பாடலை பாடி நம்முடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். வாங்க அனைவரும் சேர்ந்து நம்முடைய தந்தை புனித சூசையப்பரை வாழ்த்தி பாடுவோம்.
எங்கள் காவலாம் சூசை தந்தையின், எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். செங்கையதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும், செங்கையதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். எங்கள் காவலாம் சூசை தந்தையின், எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
வான் போற்றும் மலரே சூசை முனியே என் தெய்வ தந்தையே, என்று முன் அன்பு நிலையினில் ஓயாத உழைப்பினில் உன் பாதம் நான் தொடர்வேன். வான் போற்றும் மலரே சூசை முனியே என் தெய்வ தந்தையே, என்று முன் அன்பு நிலையினில் ஓயாத உழைப்பினில் உன் பாதம் நான் தொடர்வேன். உந்தன் வாய்மை வழியினிலே என்றும் தூய்மை லீலியே, அன்பின் சிறகினில் மகிழ்ந்து நான் வாழுவேன். வான் போற்றும் மலரே சூசை முனியே என் தெய்வ தந்தையே, என்று உன் அன்பு நிலையினில் ஓயாத உழைப்பினில் உன் பாதம் நான் தொடர்வேன். அறநெறி வாழ்வினில் அனைவருமே அருளினில் அகிலமும் சிறந்திடவே, உழைப்பதன் மேன்மையை உணர்ந்திடவே, உண்மையின் நெறியினில் உயர்ந்திடவே, இறையேசுவை கையில் ஏந்திய புனிதருள் முதல்வனே மாமுனியே, வான் போற்றும் மலரே சூசை முனியே என் தெய்வ தந்தையே, என்று முன் அன்பு நிலையினில் ஓயாத உழைப்பினில் உன் பாதம் நான் தொடர்வேன்.
என் அன்பு உள்ளங்களே, தந்தை யோசேப்பு பெருவிழாவின் சிறப்பு நிகழ்ச்சி SOOSAIYIDAMPOENGAL என்ற நம்முடைய நிகழ்ச்சி உங்களுடைய ஆன்ம தாகத்திற்கு உணவாக அமைந்திருக்கும், பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் மற்றொரு புதிய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இது மாதா தொலைக்காட்சி தந்தை யோசேப்பு பெருவிழாவின் சிறப்பு நிகழ்ச்சி SOOSAIYIDAMPOENGAL.
வளனாரை வாழ்த்திடவே வந்திடுங்க, புனித வளனாரிடம் வரம் கேட்டு வேண்டிடுங்க. வளனாரை வாழ்த்திடவே வந்திடுங்க, புனித வளனாரிடம் வரம் கேட்டு வேண்டிடுங்க. வாழியவே வாழியவே வளன் புகழ் என்றும் வாழியவே, வாழியவே வாழியவே வளன் புகழ் என்றும் வாழியவே. வளனாரை வாழ்த்திடவே வந்திடுங்க, புனித வளனாரிடம் வரம் கேட்டு வேண்டிடுங்க. வளனாரை வாழ்த்திடவே வந்திடுங்க, புனித வளனாரிடம் வரம் கேட்டு வேண்டிடுங்க.